உலக வரலாற்றில் இரத்தத்தின் சரித்திரம் போர்கள். இந்த கொடிய போர்கள் பத்து எவை, அதிக உயிரிழப்புகளை ஏற்படுத்திய பத்து போர்கள் எவை என்பதுதான் இந்த வீடியோ. பத்தாவது இடத்தில் இருப்பதுதான் ஆப்கான் போர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டிலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்று வரை இடம்பெற்ற ஆப்கான் கவர்மெண்டிற்கும் முஜாஹிதீன் தலிபான் போராளிகளுக்கும் இடையிலான இந்த போர் சுமார் இரண்டு மில்லியன் உயிர்களை காவு கொண்டது. இது பத்தாவது இடத்தில் இருந்த நீண்ட நாள் கொடிய போராக உள்ளது. ஒன்பதாவது இடத்தில் இருப்பதுதான் ரஷ்ய உள்நாட்டு கலவரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு வரை ரஷ்யா, உக்ரைன், பெலாருஸ் போன்ற நாடுகளை அடியொட்டி சுமார் ஐந்து மில்லியன் உயிர்களை காவு கொண்ட இது போல்ஷவிக் புரட்சிக்கு பின் நடந்த உள்நாட்டு கலவரமாக உள்ளது. எட்டாவது இடத்தில் இருப்பது நெப்போலியன் போர்கள். நெப்போலியனினால் இந்த முழு உலகையும் ஆள வேண்டும் என்ற அவாவினால் ஏற்படுத்தப்பட்ட ஐரோப்பா கண்டத்தில் பிரான்ஸ், ஜெர்மனி, ரஷ்யா, இத்தாலி போன்ற முழு ஐரோப்பாவையும் கண்ட்ரோல் பண்ண நெப்போலியன் மேற்கொண்ட முயற்சியினால் சுமார் ஆறு மில்லியன் உயிர்கள் காவு கொள்ளப்பட்டன. ஆயிரத்தி எட்நூத்தி மூன்றிலிருந்து ஆயிரத்தி எட்நூத்தி பதினைந்து வரை இது பெல்ஜியம் வாட்டர்லூ போர், அடுத்தது ஆஸ்டர்லிட்ஸ் செக் ரிபப்ளிக் போர் என்ற மிகப்பெரிய போர்களை உள்ளடக்கியுள்ளது. ஏழாவது இடத்தில் இருப்பதுதான் மத்திய ஐரோப்பா, ஜெர்மனி, ஆஸ்திரியா, செக் ரிபப்ளிக் என்பவற்றில் நடைபெற்ற முப்பது ஆண்டு போர்கள். ஆயிரத்தி அறுநூத்தி பதினெட்டிலிருந்து ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு வரை இது எட்டு மில்லியன் உயிர்களை காவு கொண்டது. மதமும் அரசியலும் காரணமாக இருந்தன இந்த போருக்கு. ஆறாவது இடத்தில் இருப்பது தைப்பிங் கிளர்ச்சி எனப்படும் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதிலிருந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலு வரை சீனா நாஞ்சிங் பாங்ஷி பகுதியில் நடைபெற்ற கிளர்ச்சி போராகும். உயிரிழப்பு சுமார் இருபதிலிருந்து முப்பது மில்லியன். ஹோங்கியாகுவான் என்பவரின் கிளர்ச்சி சீனாவையே சிதைத்து போட்டது. ஐந்தாவது இடத்தில் இருப்பதுதான் முதலாவது உலகப் போர். ஐரோப்பிய, மத்திய கிழக்கு, ஆப்பிரிக்கா பத பகுதிகளில் பரவிய இது நாற்பது மில்லியன் உயிர்களை காவு கொண்டது. பிரான்ஸ், ஜெர்மனி, பிரிட்டன் முன்னணி பகுதிகள் போர் பகுதிகளாக இருந்தன. நான்காவது இடத்தில் இருப்பதுதான் மங்கோலிய ஆக்கிரமிப்புகள். ஆயிரத்தி இருநூத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு வரை நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் நடைபெற்ற இது ஆசியா, சீனா, ஈரான், ரஷ்யா, மத்திய ஆசியா போன்றவற்றில் பரவி சுமார் நாற்பது மில்லியன் இருந்து அறுபது மில்லியன் உயிர்களை பலி கொண்டது. இது முக்கியமாக ஜெங்கிஸ்கானின் தலைமையில் முழு ஆசியாவையும் வெற்றி கொள்ள காரணமாக இந்த போர்தான் இவ்வளவு உயிர்களை காவு கொண்டது.
மூன்றாவது இடத்தில் இருப்பதுதான் சைனாவின் கிங் வம்சத்தின் மிங் வம்சம் மீதான வெறிப்போர் எனலாம். ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறிலிருந்து ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு வரை சைனா, மங்சூரியா, பெய்ஜிங் போன்ற இடங்களில் நடைபெற்ற இது சுமார் அறுபது மில்லியன் வரை மற்றும் அறுபதிலிருந்து எழுபது மில்லியன் வரை உயிர்களை காவு கொண்டு மிங் அரசை முற்றாக வீழ்த்தியது. இரண்டாவது இடத்தில் இருப்பது இரண்டாம் உலகப் போர். நிறைய பேர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் இதுதான் முதலாவது இடம் என்று. இல்லை, இது இரண்டாவது இடம். இதனை விட ஒன்று உண்டு. இரண்டாவது இடத்தில் இருக்கும் இரண்டாம் உலகப் போர். ஆனால் இது கொடியது, முதலாவது இடத்தில் இருப்பதை விட கொடியது என்பது உண்மை. சுமார் எண்பத்தி ஐந்து மில்லியன் உயிர்களை காவு கொண்ட இது Japan, America, Soviet Union, Germany, Italy போன்ற பல நாடுகளை உள்ளடக்கி ஆசியா, ஆப்பிரிக்கா, யூரோப் என்று உலகம் முழுவதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் முப்பத்தி ஒன்பதிலிருந்து நாற்பத்தி ஐந்து வரை நடைபெற்ற உலக வரலாற்றில் மிக கொடிய போர் இதுதான். ஒன்னாவது இடத்தில் உலகப் போர்தான் மிக கொடியது, இரண்டாம் உலகப் போர்தான். ஆனால் ஒன்னாவது இடத்தில் இருக்கும் அன் லூஷான் கிளர்ச்சி எனப்படும் சைனாவில் இடம்பெற்ற கிளர்ச்சி உலகப் போரை விட அதிக உயிர்களை காவு கொண்டுள்ளதாம். இது நடைபெற்றது மிக பழைய காலத்தில், கிறிஸ்துவுக்கு பின் எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்திலிருந்து எழுநூத்தி அறுபத்தி மூன்று வரை சீனா ஜியாங் பகுதியில் நடைபெற்றது. அங்கு இருந்த அனைவரும் ஏறத்தாழ கொல்லப்படும் அளவிற்கு இந்த போர் இடம்பெற்றதாம். சுமார் நூறு மில்லியன் வரை உயிரிழப்புகள் பழமையான ம மதிப்பீட்டின்படி. இதனால் டாங் அரசு, அந்த காலத்தில் இருந்த சீனாவின் டாங் அரசு காணாமல் போனது. எனவே உலகில் அதிக உயிர்களை காவு கொண்ட போராக உருப்ப இருப்பது சைனா ஜியான் பகுதியில் நடைபெற்ற அண்ட் லூசான் கிளர்ச்சியாகும். எனவே போர்கள் என்பவை எங்கு, எவ்வாறு, எந்த அளவில் நடைபெற்றாலும் அவை முழு மனித இனத்திற்கும் தீங்குதான். போர் அற்ற சமூகத்திற்காக நாமும் உழைப்போம், பிரார்த்திப்போம்.